Hi friends, welcome to Rithans TV. நான் உங்கள் ரிதன்யா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹிந்தி. ஹிந்தி வந்து நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் படிக்க போகிற வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட். செகண்ட் ஸ்டாண்டர்டில் தான் வந்து இப்போ ஹிந்தி எங்களுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் எங்களுக்கு எடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஹிந்தி தொட போக ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து இப்போ எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. என்னால் ஸ்டோரி புக் படிக்க முடியும், அப்புறமா ஹிந்தி ஸ்டோரி எழுத முடியும். ஸோ எனக்கு எப்படி எங்கள் மேம் வந்து ஸ்கூல் மேம் எப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஹிந்தி கிளாஸஸுமே உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு லெட்டர் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து பார்க்க போல இப்படி எழுதுவாங்க. இப்போ தமிழ் எடுத்துக்கோங்களேன், இப்படி எடுத்து இப்படி எழுதுவாங்க, இப்படி தான் எழுதுவாங்க. ஆனால் நம்ம ஹிந்தியில் வந்து கீழே லைன் டச் பண்ணக்கூடாது, மேலே லைன் மட்டுமே டச் ஆகணும். இப்படி இப்படி டச் ஆகணும் இந்த மாதிரி. ஸோ இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து ஆ. நம்ம தமிழ் லெட்டர்லேயுமே ஆன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஹிந்தியில் வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ இ ஈ உ உ ஊ ரி ஏ ஏ ஏ ஐ உ உ ஔ ஔ அங்கு அங்கு ஆஹா. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஹிந்தி எழுத்துக்கள். ஸோ இதில் வந்து இப்போ வந்து ஆ ஆ அப்படின்னு நம்ம தமிழ் எழுத்து மாதிரி தான் ஆ ஆ. ஓகே, ஆ இ ஈ உ ஊ ரி. இந்த ரி மட்டுமே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மித்த எல்லா லெட்டர்ஸுமே வந்து நம்மளோட தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தான் இருக்கும். இந்த ரி வந்து ரிஷி எல்லாம் வந்து வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மிடில் வேர்டு. இது வந்து நம்மளோட தமிழ் வேர்ட்ஸில் இல்லை, பட் இது வந்து ரி. இது வந்து நோட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ரி சில வேர்ட்ஸில் வந்து வரும், எல்லா வேர்ட்ஸ்லேயுமே வரும்னு கிடையாது. சில சில வேர்ட்ஸில் மட்டும்தான் இந்த லெட்டர் வரும். அப்புறமா ஏ ஏ ஐ ஓ ஔ அம் ஆஹா, ஆஹாக்கு வந்து எது வேர்ட்ஸுமே இல்லை. ஸோ ஆஹா வந்து ட்ரீ போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ட்ரீ போட்டுக்கணும். First standing line, sleeping line, அப்புறமா அங்குக்கு வந்து மேலே லைன் ஃபஸ்ட்டு லெட்டர் எழுதுறதுக்கு முன்னாடியோ இல்லை வேர்ட்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடியோ ஃபஸ்ட்டு அந்த வேர்டை வந்து எழுதிடணும். அப்புறமா தான் வந்து லைன் போடணும். ஸோ இப்போ அங்குனாலே இப்படி ஒரு லைன் போட்டு இப்படி ஸ்லீப்பிங் லைன் போட்டுக்கணும். இது வந்து அங்கு. அதே வந்து ஆஹா எடுத்துக்கிட்டோம்னா இப்படி ஃபஸ்ட்டு லைன், இப்படி ஸ்டாண்டிங் லைன், அப்புறமா நம்ம இப்போ வந்து மேலே வந்து இந்த லைன் இப்போ வந்து அந்த டாட்டை வச்சோம். இங்கே கீழே சைடில் வந்து ரெண்டு லைன், ரெண்டு டாட்ஸ் வைக்கணும். அப்புறமா ஸ்லீப்பிங் லைன். ஓகே, அவ்வளோதான். அப்புறமா உங்களுக்கு வந்து இன்னொரு ஹிந்தியில் வந்து உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் சொல்லணும். இப்போ வேர்டில் வந்து கமல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமே, கமல் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேர்டு ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அப்புறமா தான் வந்து அந்த ஸ்லீப்பிங் லைன் போடணும். இப்போ சில குழந்தைங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த லெட்டர் ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீப்பிங் லைன் போட்டுட்டு அப்புறமா அந்த லெட்டர் எழுதுவாங்க. அது வந்து தவறு. இப்படி ஃபஸ்ட்டு இப்படி இப்படி ஃபஸ்ட்டு லைன் போட்டுப்பாங்க. இப்படி ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கிட்டு அப்புறமா இப்படி போடுவாங்க. இது வந்து தப்பு. அதுவே நம்மளோட ஹிந்தி ரூல்ஸ் படி என்னென்னா இந்த லெட்டர் எழுதிட்டு அப்புறமா மட்டும்தான் லைனை போடணும். ஸோ இது வந்து என்னோட ரூல்ஸ். இப்போ வந்து ஸ்வர் ரட்டங்கள் இன்னைக்கு வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இதோட ரூல்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோட ஃபஸ்ட்டு டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you, தன்யவாத், பாய்.